அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழ் இலக்கியத்தை தொட்டாலே நினைவுக்கு வருவது கம்பன், அவன் இயற்றிய கம்பராமாயணம். அதனால்தான் நாமக்கல் கவிஞர் கூறினார், எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ எண்ணாமல் எங்கிருந்தோ கொட்டினானோ என்று கம்ப ராமாயணத்தை அவன் படைத்த அந்த சிறப்பை பற்றி கூறுவார். இதையேதான் கண்ணதாசனும் சொல்லுவார், பத்தாயிரம் கவிதையை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னம் வித்தாகவில்லை என்று பாடு என்று சொல்லுவார். அப்படி கம்பராமாயணத்தை நாம் பகுதி பகுதியாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இருப்பது ஆரண்ய காண்டத்தில். ராவணனின் சூழ்ச்சியால் ராமலக்குவர்கள் குடிலை விட்டு நீங்கியதும் Seethai தனியே இருக்கும்போது ravanan தன் உருவை துறவியாக மாற்றிக்கொண்டு சீதையிடம் ராவணனை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கும்போது Seethai என்ன இருந்தாலும் ravanan ஒரு அரக்கன்தானே என்று சொன்னவுடன் கோபம் கொண்டு தன்னுடைய சுய உருவுக்கு மாறினான். ஆனாலும் Seethai அவன் கோரிக்கைக்கு அடிபணியாததால் அவளை தூக்கிச் செல்ல முனைந்தான். அப்பொழுது இடைமறித்தான் சடாயு என்னும் கழுகுகளின் தலைவன், அவன் தசரதனின் தோழன். இந்த இப்பொழுது ravanan ஜடாயுவை வீழ்த்திவிட்டு சீதையை லங்கையில் அசோகவனத்தில் சிறை வைக்கிறார். காட்சி மாறுகிறது. ராம லக்குவர்கள் கானத்தில் கானகத்தில் சீதையை தேடி எந்த இருந்த குடிலுக்கு வருகிறார்கள். அதை பற்றி கம்பனுடைய பாடல். துண்ணெனும் அவ்வுரை தொடர தோகையும் பெண்ணெனும் பேதமை மயக்க பேதினால் உள்நிறை சோறும் என்று ஊசலாடும் அக்கண்ணனும் இளவலை கண்ணுற்றான் அரோ. துண்ணெனும் என்றால் கேட்பவர் அஞ்சி திடுக்கிடும்படியாக வெளிப்பட்ட மாரீசனது அந்த அலறல் சத்தம். அதாவது ராமனின் குரலில் சீதையே லக்ஷ்மணா என்று கத்தினானே, அதை பற்றி சொல்கிறார். அவ்வுரை அந்த மாயமானின் சொல் தொடர தன் செவியில் சென்றுபட தோகையும் மயில் போன்ற சாயலை உடைய சீதையும் பெண் எனும் பேதமை மயக்க, பெண்மை என்கிற அந்த அறியா தன்மையின் மயக்கத்தால் பேதினால் உண்டாகும் மன வேறுபாட்டினால் உள்நிறை சோறும் என்று மன உறுதி குழைவால் என்று ஊசலாடும் அக்கண்ணனும் மனத்தட் தடுமாற்றத்தால் வருந்தும் அந்த கருநிறமுடைய ராமனும் இளவலை கண்ணுற்றான். தன் தம்பியாகிய லக்குவனை பார்த்தான். அதாவது என்ன நடந்திருக்கும் என்று ராமன் தன்னுடைய எண்ணத்தில் இருந்து கொண்டே நடந்து வரும்போது, அதாவது மாரிசனின் மாய குரல் கேட்டு பெண்மைக்கு உரிய பேதமையால் Seethai மனம் தடுமாறி வருந்துவாள் என்று எண்ணிக்கொண்டே தடுமாறி வருந்திய ராமன் லக்குவனை கண்டான்.
ilakkuvan ராமனை தேடி வரும்போது ராமன் மாரீசனது குரலால் seethai மயங்கி வருந்துவாள் என்று விரைந்து பர்ணசாலையை நோக்கி வர இருவரும் இடையில் சந்திக்கின்றனர். ilakkuvan சீதையை தனியே குடிலில் விட்டு வந்தது ஏன் என்ற எண்ணம் ராமனுக்கு வந்தது. ஆனால் அவன் எப்படி தன்னை சமாதானப்படுத்திக் கொள் படுத்திக் கொள்கிறான், அவனுடைய மனநிலை பற்றி கம்பன் சொல்லுகின்ற பாடலை பாருங்களேன். புன் சொற்கள் தந்த பகுவாய் அரக்கன் உரை பொய்யனாது புலர்வாள், வன் சொற்கள் தந்து மடம் மங்கை ஏவ நிலை தேர வந்த மருளோ, தன் சொல் கடந்து தளர்கின்ற நெஞ்சம் உடையேன் மருங்கு தனியே, என் சொல் கடந்து மனமும் தளர்ந்த இளவீரன் வந்த இயல்பே. என் சொல் கடந்து, அதாவது சீதையை காப்பா என்று நான் ராமன் கூறிய சொல்லை மீறி மனமும் தளர்ந்த இளவீரன், மனத்தளர்ச்சியோடு கூடிய இளைய வீரனாகிய ilakkuvan தன் சொல் கடந்து, இது உண்மையான மானல்ல மாயமான் என்று தான் அப்பொழுதே கூறிய கேட்காம கூறிய சொற்களை கேட்காமல் மீறி தளர்கின்ற நெஞ்சம் உடையேன் மருங்கு, அந்த மாயமானின் குரல் என்ன துன்பம் தருமோ என சோர்கின்ற மனத்தை உடையவனாகிய என்னை தேடி பக்கத்திற்கு தனியே வந்த இயல்பே. தனித்து வந்த நிலையானது மடமங்கை பேதை பண்புள்ள seethai புன் சொற்கள் தந்த பகுவாய் அரக்கன் உரை பொய்யனாது, பொய்ச் சொற்களை கூறிய பிளவுபட்ட வாயை உடைய அரக்கனாகிய மாரீசனது சொற்கள் பொம் பொய்மையும் வஞ்சனையும் உடையவை என்று கருதாது புலர்வாள் உடலும் உள்ளமும் வாடுபவளாகிய seethai வன் சொற்கள் தந்து கடுமையான சொற்களை சொல்லி ஏவ ஏவியதால் நிலை தேர வந்த மருளோ. என் நிலை பற்றி தான் அறிந்தவனாயினும் சீதையின் பொருட்டு என் தன்மையை அறிய வந்த மயக்கச் செயலோ. ilakkuvan இது மாயமான் என்று கூறியதை கேட்காது இல்லாததில்லை இளங்குமரா என்று அவனை சமாதானப்படுத்திவிட்டு ராமன் கிளம்பினானே மானை தொடர்ந்து, அதை சென் அதை அந்த உண்மையை அறிந்து மாரீசனை வீழ்த்தி அப்பொழுது அந்த வர அரக்கன் வஞ்சனை சொல்லெழுப்பினானே, அது கேட்ட seethai பெரிய பேதையை பின்மையால் எனக்கு தீங்கு என வருந்தி ஏவ என் சொற்கடந்து ilakkuvan வருகின்றானோ என ராமன் மனம் தளர்ந்து கருதினான். இங்கே தன் சொல்லை மீறி ilakkuvan சீதையை விட்டு தனியே வந்தது ilakkuvan மீது சுணம் சினம் கொண்டிருக்க வேண்டும் ராமன். ஆனால் கம்பன் என்ற உயர்ந்த பண்பாளன் இருக்கிறானே, அவன் வான்மீக ராமாயணத்திலிருந்து மாறுபட்டு சிந்திக்கிறான். அதனால் அவன் ராமன் இலக்குவனை பற்றி உயர்வாக சிந்தித்து என்ன காரணம் இருக்க முடியும் என்று ஊகிக்கிறான். இதற்கு ilakkuvan அவன் மனதை அறிந்தவன் போல் என்ன பாட்டு பாடுகிறான் பாருங்கள்.
இல்லா நிலத்தின் ஏயாத வெஞ்சொல் எழ வஞ்சி எவ்வ முறையான் வல்வாய் அரக்கன் உரையாகும் என்ன மதியாள் மர மறுக்கம் உருவாள் நில்லாது மற்ற இது அறிபோது என்ன நெடியோய் புயத்தன் வலியன் சொல்லால் மனத்தின் அடையாள் சினத்தின் முனிவோடு நின்று தோழ்வாள். பதுரை நிலத்தின் இல்லா மண்ணுலகத்தில் இல்லாததும் இயையாத பொருத்தம் இல்லாததும் ஆகிய வெஞ்சொல் எழ கொடிய வஞ்சனை சொல் வந்து காதில் விழுந்ததனால். என்ன சொல்லது? லக்ஷ்மணா சீதா என்று Raman குரலில் mareesan அலறினானே அந்த குரல்தான். வஞ்சி எவ்வமுறை அதை காதில் கேட்டதால் வஞ்சி கொடி போன்ற seethai மிக்க துன்பமடைந்த யான் வல்வாய் அரக்கன் உரையாகும் என்ன. அப்பொழுது நான் சொல்கிறேன், அச்சொல் வலிய வாயினை உடைய அரக்கனது சொல்லாகும் என்று சொன்னாலும் மதியாள் மறுக்கம் உருவாள். சொல்லை உண்மை என மதிக்காமல் கலக்கம் எய்தியவளாகிய அது மட்டுமல்ல, மற்றும் நில்லாது இது அறிபோது என்ன, இங்கு நில்லாமல் இதன் உண்மை என்ன என அறிந்து வரப்போ என்று கட்டளையிட என் சொல்லால் என் வாய் சொற்களால் நெடியோய் புயத்தின் வலி நெடியோனாகிய உன் தோள் வலிமையை எடுத்துச் சொன்னாலும் மனத்தின் அடையால் அதனை தன் மனதில் ஏற்றுக்கொள்ளாதவளாய் seethai சினத்தின் முனிவோடு நின்று துவழ்வாள். பெரும் சினத்தோடு நின்று மனம் தளர்பவளாய் புதுமையான குரலை கேட்ட நான் இது அரக்கனின் வஞ்சனை குரல் என்று சொல்ல seethai அதை மனதில் ஏற்காது பெரும் சினம் கொண்டு வருந்தி நீ இங்கு இங்கு இல்லாது சென்று உண்மையை அறிந்து வருக என்றாலே அதை சொல்கிறான். ஆனால் இந்த இடத்திலே ilakkuvan seethai என்னென்ன கொடும் சொற்கள் சொன்னாள் என்பதை ராமனிடம் மறைத்து விடான் விடுகிறான் பாருங்கள். இதுதான் கம்பனின் பாத்திரப்படைப்பு, காட்சி அமைப்பு. என்னென்னவெல்லாம் seethai சொன்னாள். நீ எல்லாம் ஒரு மனிதனா? நீ இங்கு இருக்கலாகுமா? ஒரு நாள் கண்டவர் கூட ராமனுக்காக வருந்துவாரே, நீ இப்படி கல்லாய் நிற்கிறாயே என்றெல்லாம் seethai லக்குவனை சாடினாளே, அதையெல்லாம் ilakkuvan ராமனிடம் சொல்ல சொல்லவில்லை. காரணம், அதுதான் உயர்ந்த இல்லற மாண்பு, குடும்ப பாசம், அண்ணன் தம்பி உறவு, பண்பாளரின் மாண்பு. அடுத்த பாடல். ஏகாது நிற்றியனின் யான் நெருப்பினிடை வீழ்வேன் என்று முடுகா மா கானகத்தினிடை ஓடலோடும் மனமஞ்சி வஞ்ச வினையேன் போகாது இருக்கின் இரவாதிருக்கை புணரால் எனக்கொடு உணரா ஆகாது இறக்கை அரண் என்று எனக்கொடு இவன் வந்தது என்ன அமலன். அதாவது நான் ஏகாது நிற்றியனின் நீ ராமனை தேடிச் செல்லாமல் இருப்பாயானால் யான் நெருப்பினிடை வீழ்வேன் என்று, நான் நெருப்பில் விழுந்து உயிரை போக்கிக் கொள்வேன் என்று சொல்லி seethai சொல்லி முடுகா என்னை விரைந்து மா கனக கானகத்தினிடை ஓடலோடும். seethai பெரிய காட்டில் ஓடத் தொடங்கிய போது, எதற்கு? நெருப்பில் வீழ்வதற்கு, மனம் அஞ்சி வஞ்ச வினையேன் போகாது இருக்கேன், வஞ்சனை உடையவன் என்று கருதப்பட்ட நான் போகாமல் இருந்தால் இரவாதிருக்கை புணரால் எனக்கொடு உணரா, இறக்காமல் இருப்பதிலிருந்து அவள் தவறமாட்டாள் என்று என் மனதில் பட்டதால் இறக்கை ஆகாது அரண் என்று எனக்கொடு. அவ்வாறு Seethai இறத்தல் ஆகாது, அது அறமல்ல என்று கொண்டு இவன் வந்தது என்ன, நான் இங்கு வந்தேன் என்று ilakkuvan சொல்ல, குற்றமற்றவனாகிய raman என்ன சொன்னான் தெரியுமா? அதாவது சினந்த Seethai நீ ராமனை தேடிச் செல்லாவிட்டால் நான் நெருப்பில் விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று காட்டில் ஓடத் தொடங்கியதால் அஞ்சி போகாமல் இருந்தால் பிராட்டியார் இறந்து படுவார் என்று இது அரண் என்று எண்ணி உன்னை தேடி வந்தேன் என ilakkuvan ராமனிடம் கூறினானே, அதை பற்றி raman என்ன கருதினான், என்ன சொல்லியிருப்பான் என்பதை நாம் அடுத்த பகுதியிலே விரி விரிவாக காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.